இன்னும் என்னென்ன விலை குறைஞ்சா நல்ல வேண்டாம். இப்ப விலை கூடக்குள்ள நிறைய விலை கூடினது எல்லாமே.
வேற பிரச்சனையும் இருக்குதானே. அதெல்லாம் இன்னும் சந்தோஷம்.
இப்ப எல்லாரும் சொல்லணும், இது முந்தி இப்போ விடுதலை புலிகள் காலத்துல இருந்த மாதிரி நடைமுறைக்கு வருது அப்படின்ற
அந்த ஸ்டேட்ல வர்றது எங்களுக்கு மிகவும் நல்ல சந்தோஷம்.
இதுக்கு நன்றி சொல்லி தெரிவிக்கிறோம்.
நன்றி தெரிவிச்சுக்கொள்றேன்.
அரசாங்கத்துக்கு.
நான் கொழும்பு எல்லாம் அங்கே கேட்குறாங்க, நீங்க தமிழ் மக்கள் போட இல்லைன்னு கேட்டாங்க. நான் எங்களுக்கு அன்றாட வந்து இது வரைக்கும் எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு பெருசாக வந்ததும் இல்லை.
பார்க்காம இருக்கு. திருப்பி ஒரு வரிசை யோகத்துக்கு போகாட்டி எங்களுக்கு காணும்.
அப்ப நம்பிக்கை இருக்குது தமிழ் மக்களுக்கு இடையில அவருக்கு.
கட்டாயமாக இருக்கு.
புது தும்பு கட்ட கூட்டுற சோழமா இருக்கு. நாளை செல்ல செல்லத்தான் அதோட தன்மை வளரும்.
ආපු අලුත් ජනාධිපතියට අපේ මිනිස්සු ඉඳලා මං ඉල්ලා සිටිනවා.
சரி, வேற என்ன அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் குறைஞ்ச நல்லா?
சாமானும் விலை குறையணும் வந்தா தான் நாங்கள் வாழலாம்.
மானியம் கொடுக்குறான்னு சொன்னா இப்ப நிப்பாட்டி வச்சிருக்கு. அதுவும் ஒரு அரசியல் தான்.
உடனடியாக கைது செய்யப்படுவணும் அப்படின்னு சட்டம் வந்தது.
எல்லாத்தையும் செய்யறாங்களோ, அடுத்த 10 நாளே அவங்கள திருப்பி விடுறாங்களோ, அதான் நாளில் நடந்து கொண்டே இருக்கு.
அப்ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்றது. என்ன ஹெல்மெட் எல்லாம் போடாம போறீங்க? என்ன இப்ப பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு தானே, எதிர்பார்த்தீங்களா நீங்க இவ்வளவு குறையுமென்ட்டு? எதிர்பார்க்கல. இப்ப இவர் ஆட்சிக்கு வேற வேற அப்படின்னு எதிர்பார்த்தீங்களா? இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி எதிர்பார்க்கல. எதிர்பார்த்தீங்க. சரி, ஓகே. இப்ப பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு தானே, இன்னும் என்ன குறைஞ்ச நல்ல நினைக்கிறீங்க? சரி, ஓகே. சரி, ஓகே, நன்றி. இன்னும் என்னென்ன விலை குறைஞ்சா நல்ல வேண்டாம். இப்ப விலை கூடக்குள்ள நிறைய விலை கூடினது எல்லாமே.
விலை எங்களுக்கு அது மட்டும் பிரச்சனை இல்லை, வேற பிரச்சனையும் இருக்குதானே. அதெல்லாம் இன்னும் சந்தோஷம். அந்த அடிப்படை பிரச்சனை அது இருந்தால் தான் சந்தோஷம். இதுக்கு நன்றி சொல்லி தெரிவிக்கிறோம்.
நன்றி தெரிவிச்சுக்கொள்றேன். சரி, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல வேற வேற இதுகள் இருக்கண்டு, நீங்க எது எதுன்னு சொல்றீங்களா இருக்கா? இது எது குறைஞ்ச நல்ல அப்படின்னு?
விலை குறையணும்னு சொல்லு. விலை குறையணும், அதான் பாவனை பொருட்கள், அன்றாட பாவனை பொருட்கள். மற்றது இந்த விலை, இந்த பொருளாதார நெருக்கடியை காட்டி மற்ற மற்ற இந்த மோட்டர் சைக்கிள் பார்ட்ஸ்கள் அதுகள் எல்லாம் கூட்டத்தானே இப்போ இனி இதில் குறைஞ்சா அதையும் குறைக்கல தானே.
எல்லாம் கூட. குறைக்கலாம்.
ஆனால் இப்போ இதை உடனடி தேவை கேஸையும் இதையும் குறைச்சா அது பெரிய
கேஸ் சிலிண்டர் அதுகளை குறைச்சா
அதெல்லாம் பெரிய உதவி.
இப்ப ஒரு இப்ப சமூகத்துல இப்ப பேசு பொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப கிளிநொச்சியில இங்க அதிகமாகவே இதுகள் ஏதாவது சாராய கடைகள் எல்லாமே ஓபன் பண்ணி அதை பத்தி நீங்க என்ன கருத்து தெரியும்? ஏன்னா முதல் அப்படி அவ்வளவுக்கு இல்ல, இப்ப அதிகமான அளவுல இருக்குது.
நான் இந்த பிறந்த நாள்லேருந்து சாராயம் குடிக்கலை இன்னும். அதனுடைய அதை பற்றி நான் அபிப்பிராயம் சொல்லி ஒரு பேர் அவங்க குடித்தவங்களுக்கு அது தேவை தானே, குடித்தவங்க தேவை. ஆனால் அது இப்படியான இந்த இடங்கள் இதில் இப்படி பாடசாலைகள் அதுகள் இருக்குது, சின்ன பிள்ளைகள் புலங்க இடங்கள்ல அதுகள் கோயிலுக்கிட்ட அதுகள் ஏற்கனவே இருக்கிற சட்டம் அது அமலாக்கப்பட இல்லை. அது சட்டம் அமலாக்கப்படுறதா கொஞ்சம் இதாக இருக்குது. தேவையில்லை. எனக்கு பாரை கூட்டுறதுல என்ன நன்மை இருக்கு? ஒரு நன்மை இல்லை. பாரை குறைக்கத்தான் போகணும்.
இப்ப ஜனாதிபதியா வந்திருக்கிறது anura kumara dissanayake. அப்ப அவர் இவ்வளத்தையெல்லாம் செய்வார் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா?
ஸோ அவர் ஒரு இடதுசாரியாளுக்கான எதிர்பார்த்தாங்க. பிற்போக்கு கொள்கை இருக்குன்னு தெரியும்.
அப்ப நம்பிக்கை இருக்குது தமிழ் மக்களுக்கு இடையில அவருக்கு
கட்டாயம் அவர் இருக்கு. அவர் ஏதோ இப்போ ஆட்சிக்கு வந்தால் எங்கள்கிட்ட பிரச்சனையும் தீர்க்கத்தானே போகணும்.
நம்பிக்கை இருக்கு. ம்
எல்லாம் பார்க்கத்தானே போகணும். வேறு எல்லா இலங்கை முழுக்கத்தானே அவர் ஜனாதிபதி, எங்களுக்கும் ஜனாதிபதி.
ம் ம் ஆமா.
ஆனால் அவர் ஏற்கனவே இடதுசாரி கொள்கைகள்லாம் தெரியும், தெரியும். வெங்கட மாதிரி விளையாட்டவே தெரியும்.
ம்.
ஏதோ ஒன்று செய்யுது அனுசரித்து தானே போவார் வந்து எதிர்பார்க்குறோம்.
நீங்க எதிர்பார்த்து நீங்கள் அவர் வருவாருன்னு இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்வார்ன்றதை நீங்க எதிர்பார்க்கறீங்க.
ஓ அவர் இல்லை, அவர் வேறு வேறு தெரியும். வேண்டாம், இப்போ இது ஆட்சிக்கு வந்த இவ எத்தனை காலம் வந்து என்னட்டு எல்லாம் வாக்குறுதியாக கொடுத்த வழியே ஒன்றும் செய்யலையே.
இவர் வந்த உடனே நிறைய விஷயங்கள்
வந்த உடனே அவர் இவ்வளவு வேகமாக செய்வார்னு எதிர்பார்க்கல. ஆனால் இப்போ அதுக்கு என்ன தெரியும்.
செய்துட்டார். சரி, நீங்க எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் கட்டாயம் நடக்கும் நம்புறேன். நாங்களும் எங்களுக்கு தெரியாத விஷயங்களே நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க. நன்றி நன்றி. இப்ப இவ்வளவு விலை குறைஞ்சதுக்கு என்ன வெளியில இருக்கிறார்களை விட கடையில இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் தெரியும் இந்த விலை குறைஞ்சிருக்கு அப்படின்றத. இப்ப முட்டையெல்லாம் என்ன விலைக்கு விற்கிறீங்க நீங்க?
30 ரூபா.
30 ரூபாய்க்கு விற்கிறீங்க. இப்ப முதல்ல என்ன விலைக்கு வித்திருந்த நீங்கள்?
40 55 ரூபாயும் போனது.
அதுதான் அவ்வளவு. இப்ப வீட்டுல இருக்கக்கூடிய கோழி முட்டை அது என்ன விலை இருக்குது?
அது 60 ரூபா. கோழி குறைஞ்சி வீடுகளில் வளர்க்குறது குறைஞ்சிட்டு எல்லாரும்.
ஒரு
ஆனால் தீவனம் கூட, கோழி போடுற சாப்பாடு சரியான விலை. அதனால எல்லாரும் கோழி அப்படி பண்ணி விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க. சரி, ஓகே. இப்ப பெட்ரோல் விலை எல்லாமே குறைச்சிருக்கணும் தானே, அதை பத்தி என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இது வயிறு எல்லாருக்கும் நல்ல மக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. யாழ்ப்பாணத்தை போல சரியான கஷ்டம். ஆனால் விலை குறைஞ்சா எல்லாரும் தங்களோட வசதிக்கு ஏற்ற ஓடிக்கொண்டு இருப்பாங்க.
ஏன்னா ஒரு காலத்துல இவ்வளவு வாகனங்களுமே லைன்ல நின்றதெல்லாம்
ரோலிங்கில் நாங்கள் நின்று பெட்ரோலே இல்லை, சைக்கிள் பழையபடி சைக்கிளோட வலிக்கிறாங்க.
நீங்க
வீட்டில் சைக்கிள் நிற்குது.
இப்ப பெட்ரோல் விலை குறைஞ்சிட்டு தானே?
பெட்ரோல் அவ்வளோ குறைஞ்சாலும் எங்களுக்கு முதல் கொரோனாக்கு முதல் 150 ரூபாய்க்கு தானே இருந்தது.
ம்
இப்போ அது பார்க்க எங்கள் வாழ்க்கை செலவு வந்து சம்பளம் வந்து 50,000 ரூபாய், அதுக்கு மேலால நாங்கள் செலவு வரும்.
ம்
1.50 சார் அது சம்பளம் செலவு முடியுது. அப்போ மிச்ச காசு எல்லாம் ரோலிங்லாம் போய் கொண்டிருக்கோம். தேவையில்லாத சாமான் வாங்குறது இல்லை. அப்படிதான் வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கு.
ம் சரி. இன்னும் இப்ப இதை தவிர வேற ஏதாவது பொருட்கள் விலை குறையணும் அப்படின்னு நினைச்சா என்ன நினைப்பீங்க நீங்க?
பால்மா குறி எல்லாமே நான் ஒரு கடை வச்சுக்கோம். அங்கே பால்மா எல்லாம் முந்தி ஒரு கேஸ் எடுத்து எடுத்து இப்போ 12 பீஸ் அப்படி தான் எடுக்கிறோம்.
ஆஹ்
அவ்வளவு இப்போ கூலியாக்கள் வாங்குறதே இல்லை.
ம்
அப்போ அது சரியான பாதிப்பு. உடல் ரீதியாக குழந்தை பிள்ளைகளுக்கு முட்டையே ஒரு நாள் வாங்காமல் இருந்துச்சுன்னா இப்போ தான் வாங்க வலிக்குது மிஞ்சி தான்.
ஓ
ஏன்னா 500 ரூபாய்னா முட்டையாக வாங்க வருமானம் 1000 2000 தான் சம்பளம் சராசரி.
ம்
அதில் முட்டையை வாங்கினா ஏனைய பொருட்கள் வாங்க முடியாது. மீன் அப்படி மரக்கறி கொஞ்சம் இப்போ பரவாயில்ல, மற்றது கஷ்டப்படுதான் செலவு செய்யும்.
ம் ஓ, ஆனா இவ்வளவு இதுகள் இதை குறைஞ்சாலுமே இப்போ ஒரு செய்தி ஒன்று பரவி வருது என்னன்னா, இப்ப கிளிநொச்சியில நிறைய மதுபான கடைகள் எல்லாமே திறந்துட்டு அப்படின்றது. இப்ப அது சம்பந்தமா ஏன்னா முந்தி அவ்வளவுக்கு இருக்காது, இப்பதான் அதிகமா இருக்குது. அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
அது சரி, அது இது
அது சரியா? அது திறக்கிறது சரியா இல்லையா?
கட்சிக்காரங்க இல்லை, அது கூடாது தானே. ஏன்னா சாதாரண மக்கள் கூலி வேலை செய்து கொண்டு வீட்டுக்கு பணங்களை கொடுக்காம அதை குடிச்சிட்டு இருந்தா அதால் பாதிக்கப்படுற வீட்டில் இருக்கிற மக்கள்லாம் பாதிக்கப்படுறது. மற்ற எங்கள் சமுதாயம் தான் பின்னோக்கி போய் கொண்டிருக்கு. போதைப் பொருட்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்துலாம் கூட இருக்குது.
ஓ, இப்ப இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறது தானே, அவர் இது எல்லாத்தையுமே செய்வார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செய்யணும். அதை மக்கள் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஏன்னா சிங்கள மக்கள் முழுக்க நேற்று நான் கொழும்பு வேணா அங்கே கேட்குறாங்க, நீங்கள் ஏன் தமிழ் மக்கள் போட இல்லைன்னு கேட்டாங்க. அது எங்களுக்கு அன்றா வந்து இது வரைக்கும் எங்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு பெருசாக வந்ததும் இல்லை. மற்றது சாயித்தும் ரணிலும் விக்ரமசிங்க அந்த பாடசாலை பஸ் கொடுத்ததும் மற்றது அவர் தான் எங்களுக்கு கூட தெரியும்.
ம்.
விளம்பரப்படுத்தினா இப்போ அனுரா. அடுத்தது நீங்கள் போடுறது எங்களுக்கு தெரியாது. அவர் ஒன்றும் பாராளுமன்ற எலெக்ஷன்ல நீங்கள் போடுங்கன்னு ஒரு சிங்கிலிஸ் என்னோட நேற்று தான் வந்து நான் வெளியே தான்.
ஓகே. அப்ப இப்ப தமிழ் மக்களிடையே ஒரு நம்பிக்கை வந்துட்டு அப்படித்தான் சொல்றீங்க.
ஓ, நம்பிக்கை எங்க எல்லாரும் 9 வருஷமா இல்லாத மாற்றம் கொண்டு வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அந்த ரொட்டேஷனாக ஓடிக்கொண்டு அதே ஜனாதிபதி மாறி மாறி வந்ததான ரெண்டு கட்சி, அதை விட இந்த கட்சி வந்தால் நல்லா எதிர்பார்க்கிறோம்.
ம். நல்லதுன்னு எதிர்பார்க்கீங்க. சரி, ஓகே. எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நன்றி ஐயா, நன்றி. இப்ப இங்க இலங்கை குடிமகனா நீங்க ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்ல விரும்புறீங்களா? என்ன இப்ப எல்லாமே விலை கூட ஒரு அளவுக்கு தான் போய் நிக்குது. இப்ப நாங்க இப்படி பாக்குற விலைக்கும் இவ்வளவு தூரத்துக்கு கட்டி பாக்குற அளவுக்கு தான் இருக்குது இப்ப விலை எல்லாமே. இந்த விலைவாசி சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
முதல் இருந்த ஒரு வரிசை யுகம் திருப்பி வராம இருந்தா காணும். விலை கூடின என்ன குறைஞ்ச என்ன, யாரும் வரிசையில போய் நிற்கிற அளவுல இதுக்கு மிஞ்சி தயார் இல்லை.
இப்ப போற மாதிரியே போகலாம் அப்படியா?
போற மாதிரி போனாலும் பரவாயில்லை, இருக்கிற மாதிரி இப்படி இருந்துட்டேன்னாலும் சோழி இல்லை. இது இப்படி இருந்துட்டா ஏதோ அண்டண்டாடான் வாழ்க்கை அண்டண்டாட போய் கொண்டிருக்குது. ஆனா திருப்பி ஒரு வரிசை யுகத்துக்கு வாரத்துக்கோ இல்லைன்னா மீண்டும் ஒரு வரிசை யுகத்துல போய் எல்லாரும் கியூவுக்கு ஒருத்தட்ட வேலையில இதில் விட்டுட்டு போய் கியூல நிற்கிறதுக்கோ வந்து யாருமே தயார் இல்லை. அது இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களும் சரி, இன்றைக்கு இருக்கிற சமுதாயமும் சரி, திருப்பி ஒரு வரிசை யுகத்துக்கு போகிறதுக்கு தயார் இல்லை. சாதாரணமா இப்ப விலை குறைஞ்சிருக்குது. அனுரா இப்பதான் வந்திருக்கிற, அனுராவின் வருகை எப்படின்றது தெரியாது.
ம்.
ஆனா வந்திருக்கிறார், இனி அவர் என்ன செய்வாருன்றது இனித்தான் தெரியும்.
ஓகே.
இப்ப சடனா குறையுது. ஆனா சடனா குறையிறது வந்து எக்கனாமிக் ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு தெரியும். நாடு உண்மைக்கும் கடன்ல போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இப்ப கடன்ல போற ஒரு நாடு தொடர்ச்சியா கடன்லையும் போக இயலாது. அதே நேரம் நாங்களும் சரியா எல்லாம் எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லி போட்டு எங்களுக்கு கிடைக்கின்றதுக்காக நாங்கள் அடுத்த கட்டத்தை பார்க்காம இருக்கிறோம். திருப்பி ஒரு வரிசை யுகத்துக்கு போகாட்டி எங்களுக்கு காணும்.
ம். காணும்.
புதிய அரசாங்கம் பற்றி நினைக்கிறது என்னென்னா அம்மா, மக்களுக்கு நல்லது செய்தால் நல்லது தான். அது எந்த அரசாங்கமாக இருந்தா என்ன, எந்த இனமாக இருந்தா என்ன, எந்த மதமாக இருந்தா என்ன, சிங்களமோ தமிழோ முஸ்லீம் மக்களோ விலைவாசி குறைகிறதால நன்மை அடைவினம்ன்றதை எதிர்பார்க்கிறோம். நன்மை அடைந்தால் சாதாரண பாமர மக்களுக்கு அது நன்மை பதிக்கும். இந்த நாட்டின் அபிவிருத்திக்கும் அந்த பாமர மக்களின் கல்வி வளர்ச்சிக்கும் உடல் மன உள்ள ஆரோக்கிய வளர்ச்சிக்கும் அது இன்றியமையாததாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்களை தவிர அத்தியாவசிய பொருட்கள், கல்வி சம்பந்தமான பொருட்கள், போக்குவரத்து சம்பந்தமான பொருட்களை அந்த விலைவாசிகள் குறைஞ்சி இருந்தால் அது நாட்டினுடைய அபிவிருத்திக்கும் மக்களுடைய எதிர்கால திட்டத்துக்கும் இளைஞர்களுடைய நல் வழிகாட்டுக்கும் அதே மாதிரி இளைஞர்களுக்குரிய சகல வேலை வாய்ப்புகளும் கொடுத்து மற்றது அந்த போதவஸ்து பாவனைகளை குறைச்சி அந்த இந்த என்ன இந்த மருத்துவ இந்த பார் லைசன்ஸ் அப்படியானதுகளை நிப்பாட்டி இருக்கிற அளவுக்கு மிஞ்சின அந்த பார் லைசன்ஸை நிப்பாட்டி அதோட மக்களுடைய சமூகத்தினுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு அந்த அரசாங்கம் காவல்துறை மூலம் இறுக்கமான நடவடிக்கை எடுத்தால் இந்த சமூக முன்னேற்றம் அடைகிறதுக்கு நல்ல வழிவகுக்கும்ன்றது பொதுமக்கள் சார்பாக என்னுடைய கருத்து.
மதுபான சார் புதிதா வந்து ஜனாதிபதி இருக்கிற anura kumara dissanayake அவரை tamil மக்கள் ஏற்றுக்கொண்டுட்டுமா? நீங்க ஏற்றுக்கொண்டுட்டீங்களா? சந்தோஷம் உங்களுக்கு அவர் வந்தது.
அது வந்து அவற்றை நடைமுறையில வந்து அவர் ஒரு இறுக்கமான நடைமுறையை கிடைச்சி, அதாவது இன மத சாதி முறையை பார்க்காம அவருடைய அந்த நிர்வாகத்திறன் இருக்குமா இருந்தால் அவையா ஏற்றுக்கொள்வேன். நான் மக்களுக்கு சரியான ஒரு தலைவன் வேணும், சரியான வழிகாட்டல் வேணும், சரியான ஒரு அடக்கம், அதாவது சரியான ஒரு நிர்வாக திறமை வேணும். அதாவது எந்த மதமோ மொழியோ சாதியோ இருக்காம நிர்வாகத்தை செய்து பிள்ளையாண்ட யாருமே பிள்ளையாண்டதை ஏற்றுக்கொண்டு அதற்குரிய தண்டனையை கொடுத்து அந்த நிர்வாகத்தை உறுதியாக செய்வாராக இருந்தால் அது எந்த மக்களாக இருந்தா எந்த சமூகமாக இருந்தா அவரை ஏற்கும். ආපු අලුත් ජනාධිපතියට අපේ මිනිස්සු ඉඳලා මං ඉල්ලා සිටිනවා මේ වගේම දූෂණ කරන කට්ටිය, විනාශ කරන කට්ටිය, ඒ වගේම බීල පාරවලින් ඉඳලා නටලා ඉන්න කට්ටිය පාලනය කරන යවන අනිත් එක බාර් ලයිසන්ස් ඔක්කොම නැති කරලා මේ වගේම අපේ අධ්‍යාපන සම්බන්ධ ශිෂ්‍යාවට වැඩිපුර ඉගෙන ගන්න chance එකක් දුන්නොත් මේ මිනිස්සු විදියට මේ යාපන මිනිස්සු හොඳට ආශ්‍රය කරනවා කියලා මම හිතන්නේ. ඒ වගේම ජාති භේද නැතුව, ඒ වගේම කුල භේද නැතුව වැරදි කරුත් කවුද වුණොත් ඒක එයාට පනිෂ්මන්ට් එක දෙන්න ඕනේ. ඒ වගේ පාසලේ ඉන්න කට්ටිය පාසල් යන්න වෙලාව නැති වෙලාවට සමහර පිරිමි ළමයා හරි ගැහැණු ළමයා හරි පාසල් යන්න වෙලාවට පාසල් යනවා කියලා ගෙදර කියලා පිටත් වෙලා වෙන ගිහිල්ලා මේ බයිලා ගාලා එන කියලා chance එක මේ ආරංචි ඇවිල්ලා තියෙනවා. ඒ වගේම මේ උදුවල්පති මහත්තයාට අධ්‍යාපන මණ්ඩලයට කතා කරලා ඒ වගේම ලිස්ට් එක දෙන්න කියලා බය නැතුව පොලිසියට කියලා ඒ වල අවවාදය දෙන්න ඕන කියලා මං බලාපොරොත්තු වෙනවා. இந்த பள்ளிக்கூட போறான்னுட்டு பொம்பளை பிள்ளைகளும் ஆம்பளை பிள்ளைகளும் வெளியில போய் இப்படி சுத்தி போட்டு வர்றதா கேள்வி வந்திருக்கு. அது சம்பந்தமா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அறிய தந்து இறுக்கமான இதை போலீஸ்கிட்ட சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி, என்ன ஸ்கூல்ல எடுக்க இல்லாத தானே அடிச்சு குடிச்சு போடுவாங்க டீச்சர்ஸ் மேலுக்கு.
ம்
அப்போ அதைத்தான் இதான் இருக்குது, அதுதான் அதன் கருத்து.
ம் சரி, ஓகே. நிறைய விஷயங்கள் நீங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க, நன்றி.
இப்ப மக்கள் என்ன நினைக்கணும் இந்த விலை குறைஞ்சது? என்ன சில பேர் நினைக்கணும் இன்னும் கூடும், அதுக்காக தான் இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு நினைக்கணும். இப்ப சில பேர் அப்படி ஒவ்வொரு நினைப்பேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை நான் கேட்கறேன்.
எங்களுக்கு பெட்ரோல் இன்னும் குறைச்சா நல்லா விருப்பம்.
சரி, வேற என்ன அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் குறைஞ்ச எல்லாம்?
உடுப்பு சாமானும் விலை குறையணும் வந்தால் தான் நாங்கள் வாழலாம். நாங்கள் எல்லாரும் வாழலாம்.
ஓகே. இப்ப புதுசா வந்தக்கூடிய ஜனாதிபதி இருக்கிறது தானே, அவர் வேற வேறன்றதை நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா?
இப்பதான் வந்து கொஞ்ச நாள் எங்க நிப்போம் எங்களுக்கு தெரியும். எல்லாரும் முன்னுக்கு அப்படித்தான் நிற்பாங்க. பின்னுக்கு பின்னுக்கு என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ஓகே. இப்ப பொதுமக்கள் நாங்க கதைச்ச வரைக்கும் என்ன சொல்றோம்னா, இப்ப இவ்வளவு காலத்துக்கும் எல்லாரும் வாய்மொழி மூலமா தான் சொல்லியிருந்தவியல். ஆனா இவர் வந்ததுமே நடைமுறை மூலமா காட்டி இருக்கிறார். அப்ப எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிக்கணும்.
அந்த ஒரு நம்பிக்கை தான் எங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு இருக்கு.
எங்ககிட்ட வந்த உடனே எல்லாத்தையும் செய்கிறார். சில பேர் செய்துட்டு செய்ய இருக்கியா.
இப்ப அதோட இப்ப ஒரு புதுசா ஒரு நடைமுறை ஒன்று கொண்டு வந்திருக்கணும் என்னன்னா, இப்ப தேவையில்லாம பொது இடங்கள்ல போதைப் பொருள்களோ இல்ல வெத்திலைகளோ அப்படி இப்படி ஏதாவது செய்து இருக்கணும்டா உடனடியா கைது செய்யப்படணும் அப்படின்னு சட்டம் வந்தது.
எல்லாத்தையும் செய்யறாங்களோ. அடுத்த 10 நாளே அவங்கள திருப்பி விடுறாங்களா? அதான் நாளில் நடந்து கொண்டே இருக்கு.
அது இல்ல. சரி, ஓகே, நன்றி அண்ணா.
Thank you.
இப்ப இந்த பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு தானே ஒரு அளவுக்கு, இது சரியா இல்ல இதை விட குறையணும் அப்படின்னு எதிர்பார்க்கறீங்களா?
குறைச்சதை திருப்பி கூட்ட
சரி, இப்ப இவர்தான் ஜனாதிபதியை வருவாருன்றதை நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா?
புதுசா ஒரு ஆளை வரணும்னு யோசிச்சது இவர் தான் வருவார்.
புதுசாக ஒரு ஆட்சி மாற்றமோடு எதிர்பார்த்தனாங்க. அதோட இவர் தான் பெரிதார் என்ற ஒரு கணிப்பும் இருந்தது.
கணிப்பு இருந்தது, ஆனா இவர் தான் வருவாரோன்னு தெரியாது. சரி, இப்ப நீங்க சொன்னீங்க நிறைய அத்தியாவசிய பொருட்கள் இந்த விலைகள் எல்லாம் மாறணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப குறிப்பா இந்தந்த பொருட்கள் முதலாவதா மாறினா நல்லா, இப்ப உடனே எடுத்த உடனே மாறாதான் எல்லாமே, முதலாவதா படிப்படியா இது இது மாறினா நல்ல முடியும் எது எதிர்பார்க்கறீங்க?
முதல்ல ஸ்டார்ட்டுக்கு அரிசியை தான் எதிர்பார்ப்பாங்க மக்கள். இந்த அன்றாட தேவை பயன்படுற அரிசி, அடுத்தது மா, சீனி, மரக்கறி எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அந்த விலையில் உடனடியாக அந்த இருந்த ஏற்கனவே இருந்த விலையை விட கொஞ்சம் இறங்கணும்.
அரிசி, மாசி, எண்ணெய், அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருள்.
இறங்கணும். இறங்கினா கொஞ்சம் ஓகேவா இருக்கும் எல்லாருக்குமே. சரி, பாராளுமன்ற தேர்தல்ல என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்க? பாராளுமன்ற தேர்தல்ல ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப பொது இடங்கள்ல வச்சு வெத்தில சாப்பிடுறதோ மதுபானங்கள் இதுன்றதோ அதுகள் எல்லாமே அப்படி செய்தா உடனடியாக கைது செய்யப்படுவேன் அப்படின்றது சொன்னது. இது சம்பந்தமா நீங்க ஏதாவது கருத்து சொல்ல போறீங்களா?
வரவேற்கிறோம் நாங்கள். அப்படியான விஷயத்தை வரவேற்கிறோம் உண்மையில. ஏன்னா இப்போ இப்போதைய சூழ்நிலையில நிறைய இது வந்து எதிர்பார்த்து என்ன கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம்.
இது நடந்தால் சந்தோஷம் நடக்கணும். அதே சமயம் தேவையில்லாத துஷ்பிரயோகங்கள் நடந்தால் உடனுடன் தண்டனை
பொது இடங்களில் சண்டைகள், இதுகள், சத்தங்கள் போடுறது எல்லாமே இந்த காரணம். இந்த மதுபானம் மற்ற வெத்திரைகள் அதில் கூட பழகினதால தான்.
இந்த துஷ்பிரயோகங்களை சொல்றது
அதில் தான் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் குறையும்.
குறையும்.
இந்த விட இப்போ நல்லா குறைஞ்சிருக்கு. விலையை முதல்ல முட்டை வந்து 70 ரூபா விற்றது, இப்போ 25 ரூபா குறைஞ்சிருக்கு.
ஓகே. இருக்குது.
பெட்ரோல் விலை குறைஞ்சிருக்கு,
வேற என்ன குறைஞ்சா நல்ல மட்டும் நீங்க எதிர்பார்க்கறீங்க?
எரிபொருள் குறையோடும்
ம்.
அது வந்து எல்லாம் சாமான் நிறைய குறைவு பண்ணி நிற்கிறோம்.
நினைக்கிறீங்க. சரி, இப்ப ஜனாதிபதியா வந்திருக்கிறது தானே புதுசா anura kumara dissanayake, அவர் வேற வேற நீங்க எதிர்பார்த்தீங்களா எல்லாரும்?
இல்லை இல்லை.
இல்ல.
ஆ
சரி, ஓகே. அவர் வந்ததுக்கு பிறகு அவர் ஏற்றுக்கொண்டுட்டீங்களா நீங்கள் ஜனாதிபதியா?
ஓ அதெல்லாம் பண்ண ஏற்றுக்கொண்டார்.
ஏற்றுக்கொண்டாச்சு. இப்ப உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்குதா இவர் இதெல்லாம் வந்து இவ்வளத்தை செய்ய போறாரு எங்களுக்கு நம்புறீங்க?
நல்ல விஷயம். நம்புகிறோம். ஆ
சரி, ஓகே. அவர் இப்ப இங்க யாழ்ப்பாணத்து மக்களுக்கு இப்ப நிறைய போதை வஸ்துக்கள் எல்லாம் அதிகரிச்சிடுது.
ஆ
இப்ப நிறைய மதுபான சாலைகள் எல்லாமே ஓபன் ஆயிருக்குது.
ஆ
இது சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கட்டுப்படுத்த வேணும். கட்டுப்படுத்த வேண்டியதான் நிற்கிறோம். நம்புவார், நம்ம கட்டுப்படுத்துவார்.
ஓகே. நீங்க சின்னல்ல இருந்த காலத்துல அப்ப நாங்கள் கூட இல்ல, அப்பக்குள்ள போல மதுபான சாலைகள் இருந்ததா?
குறைவு.
ஒரு
இடையில இல்லை, இப்போ இடையில வந்துருக்கு. முந்தைய ஒரு ஊருக்கு தானே இருந்தது, இப்போ இடையில வந்துருக்கு கூட.
என்ன இப்ப கிளிநொச்சியில இப்ப ஒரு பேசு பொருளா இருக்குது என்னன்னா, மதுபான சாலைகள் நிறைய ஓபன் பண்ணி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும்.
ஆ
அதுக்கு நிறைய அரசியல் கருத்துக்களும் வருது, நிறைய வருது.
ஆ அதை அடுக்க சொல்லியா
அது ஒரு பிழையான விஷயம் உங்களுக்கு தெரியுதா?
குழப்பில்லை கட்ட அதை எடுக்கத்தான் வேணும்.
கட்டாயம்
அதால் வேறு பிரச்சனைகள் வருது.
பிரச்சனை இல்லை. இப்ப இங்கத்திய, அதாவது நீங்க வெளிநாட்டுக்கு போனபடியா உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன் என்னன்னா, இங்கத்திய நாட்டு நிலவரத்துக்கும் வெளிநாட்டு நாட்டு நிலவரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
அதான் கொஞ்சம் காசோட சீவிக்கலாம். இங்கே கரெக்ட் நிறைய வேணும். அதோட்டு
வேற?
அங்கே ஒரு மாதம் சம்பளம் எடுத்தாலும் 6 2-3 மாதத்தே காணும். இங்கே ஒரு மாதம் சம்பளம் எடுத்தால் ஒரு மாதமே காணாது.
ஆனா வெளிநாட்டுக்கு போறாக்கள் எல்லாருமே சொல்லிடணும், எங்கட சொந்த நாட்டுக்கு போயிருந்தா தான் பிடிக்கும் எங்களுக்கு. அது ஒரு காலத்துல சொன்னவையெல்லாம்
நல்ல சாப்பாடு இங்கே. அதுக்காக தெரிஞ்ச கூடுதலாக வர்றது. நானும் அதுக்கு தான் பண்ணுறேன்.
வந்த நீங்க.
அங்கே அங்கே முடியல சாப்பிட்டு இல்லை. மற்ற கொஞ்சம் ஒரு கொஞ்சம் காசை மாத்திரம் வேறு காசு வரும், அப்படியே சாப்பிட்டு போகலாம். அது வந்து.
சரி, ஓகே. நன்றி அண்ணா, நன்றி. எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க, நன்றி. இப்ப என்ன, நீங்க முதல் ஒரு விலைக்கு வாங்கியிருப்பீங்க, இப்போ ஒரு விலையில வாங்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு?
இல்ல இல்ல, எங்களுக்கு பெருசா வித்தியாசம் இன்னும் தெரியல. இப்பதானே வந்திருக்கிறேன். இனி போக போக தான் விலை குறைக்கிறேன். ஆனா அதே விலையில தான் இருக்கு எல்லாம்.
நீங்க வெளிநாட்டுக்கு போயிருந்து வந்து நீங்கள் சரி
வாங்க முட்டை, ஓ முட்டை மட்டும்தான் குறைஞ்சிருக்கா? ஓ இல்ல, ஆக முட்டையும் இந்த கோழி இறைச்சியுமா குறைஞ்சிருக்கு. வேற பெட்ரோலும் குறைஞ்சிருக்கு. அதுவும் 20 ரூபா தான் கூட்டுறது.
பெட்ரோலுங்கிறேன்.
நிறைய கூட்டுவாங்க, குறைக்க மட்டும் 20 10 அப்படித்தான் குறைச்சு கொண்டிருக்கு.
என்னன்னா கிளிநொச்சியில நிறைய மதுபான சாலைகள் இப்ப கொஞ்ச நாளைக்குள்ளேயே நிறைய வந்துட்டு அப்படின்னு சொல்றேன். இது ஒரு சமூக சீர்கேடான ஒரு விஷயம் தானே.
மோசமாக சீரடான
ஓ, இது நீங்க முந்தி நீங்க இருக்க இருந்ததா அப்படியான விஷயங்கள் எல்லாமே?
இப்படியெல்லாம் இல்லை. முந்தி கட்டுப்பாடாக லைசன்ஸ் எடுக்கிறதே கஷ்டம்.
ம்
அப்போ ஒரு ஏரியாவில் ஒன்று ஒன்று தான் இருக்கும். பழைய அட்ரஸ் பழைய இதுக்குத்தான் முந்தி இது கொடுத்து வந்தாங்க கமிஷன்.
ம் ம்
இப்போ புதுக்கவெல்லாம் கணக்காக வந்து சும்மா பொட்டி கடை மாதிரி சாராய கடையில் இருந்து
அதோட இப்ப பொது இடங்கள்ல வச்சு மதுபானம் மருந்துறதோ இல்ல வெத்தில சாப்பிடுறதோ இதெல்லாமே கூடாது. அப்படி செய்த உடனடியா கைது செய்யணும் அப்படின்ற ஒரு நடைமுறையும் வந்திருக்குது. இது உங்களுக்கு தெரியுமா?
நல்ல விஷயம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்.
ஏற்றுக்கொள்றேன்.
சுகமான விஷயம். அப்படியான நாடு பார்த்து நாங்கள் ஏற்கனவே
ஓகே, இப்படி இப்ப நான் சொன்ன மாதிரி வேற ஏதாவது அதிரடியான நடவடிக்கை செய்தா நல்ல அப்படின்னு நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
நாட்டை வளம்படுத்தி சிங்கப்பூர் மாதிரி கொண்டு வர எதிர்பார்க்கிறோம். ஐயா வந்ததை செய்தால் எங்களுக்கு எவ்வளவோ நல்லது.
வெளிநாடு நிற்காத முறையில இங்கேயே வாழக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லா மக்களும் ஒரே தரத்துல இருக்கும்.
ஓ, எல்லா நாடும் எந்நேரமும் எப்பவும் உலாகக்கூடிய மாதிரி அப்படி ஒரு வாழ்க்கை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்ப இங்க எல்லாம் வெளிநாட்டில
அந்த 12 மணியிலையும் வெளியில போகக்கூடிய மாதிரி
போகக்கூடிய மாதிரி சட்டத்தை கொண்டு வருவார் நாங்கள் பூரா நம்பி எதிர்பார்க்கிறோம்.
நம்புறீங்க. சரி, ஓகே. இப்ப அதோட இவர்தான் ஜனாதிபதியா வருவாருன்னு நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா?
ஓ, ஓரளவுல நேரத்தே போஸ்ட் எல்லாம் ஒட்டி இருந்தாலும் நாங்கள் வேறையும் கதைச்சிட்டு தான் இருந்தோம். நாங்கள் யார் அடிப்பாங்கன்னு யோசிச்சு கொண்டு இருந்தோம்.
ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
இருந்தது.
சரி, ஓகே. அவரை நீங்க இப்ப எதிர்பார்த்திருந்த நீங்கள் இப்ப இந்த உண்மையாவே ஜனாதிபதியா வந்துட்டார். அதுவும் அவர் ஒரு எளிய ஒரு குடும்பத்தில இருந்தா வந்திருக்கிறார். எவ்வளவு கஷ்டப்பட்ட ஒரு குடும்பத்தில இருந்து வந்திருக்கிறார்.
ஓ
அவரை எங்க தமிழ் மக்களை ஏற்றுக்கொண்டுட்டோமா என்ற ஒரு கருத்து
ஓ, 100க்கு 100 ஏற்றி கொண்டிருக்கீங்க. அவரால் தான் எங்க நாடு திருந்தவன் ஒரு அபிப்பிராயமே
வந்துட்டுது. இப்ப எல்லாரும் சொல்றேன்னா இது முந்தி இப்போ விடுதலை புலிகள் காலத்துல இருந்த மாதிரி நடைமுறைக்கு வருது அப்படின்ற
அந்த ஸ்டெப்ல வர்றது எங்களுக்கு மிகவும் நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம். அப்படி
அந்த முறையில நாங்கள் வாழ்ந்த நாங்கள் அதில் எது வாழ என்ற ஒரு துப்பு சமூகங்கள் ஒன்றும் இல்லை. நல்லபடியாக மக்கள் வாழ்ந்த காசுகள் வீண் விரயம் இல்லை. எல்லாமே ரோட்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. வீண் விரயம் அந்த இவர் மோசடிகள் அது இதுகள் அதை கொண்டு வந்து நல்ல சீர்திருத்தினாலே பணம் மீதியாக இருக்கு.
மனநிலை என்ன மாதிரி இருக்கு?
மனநிலையமும் மனமாற்றம் வந்து உடனடியாக நடக்காதுல்ல. மனமாற்றம் வந்து அதாவது வந்து அபிவிருத்தி மாதிரி மனமாற்றம் வந்து உடனே இல்லை, நாள் செல்லும். என்ன ஒரு கிழமை பொறுக்கணும், 2 கிழமை பொறுக்கணும், பொறுத்தா தான் மனநிலை மாற்றம் வரும்.
ஓகே.
மனநிலை மாற்றம் உடனடியாக வராது.
இப்ப வேற என்ன பொருட்கள் குறைஞ்சா நல்ல மட்டும் நீங்க நினைக்கிறீங்க?
பொருட்கள் இல்லை, உணவுப் பொருட்கள் தானே குறையணும் முதல்ல. அது இப்ப தனி மனிதனுக்கு வந்து எல்லாம் குறைஞ்சாலும் ஆகும். இதுதான் பர்டிகுலர் இந்த சாமான் தான் குறையணும் இல்லை.
இல்ல என்ன இப்ப நீங்க புதுசா வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி anura kumara dissanayake இப்ப எங்கண்ட நாட்டுக்கு எங்கண்ட தமிழ் மக்களுக்கு ஓகே இருக்கிறாரு, ஏற்றுக்கொண்டுட்டீங்களா நீங்க அவரு?
நான் இல்லை, அதுக்கு காலம் செல்லும்.
காலஞ்சல்
யாரா வந்தாலும் இப்போ நாங்கள் ஒரு காலத்து ஒரு கட்டத்தில் ஒரு ஆளை நினைச்சோம், அவரு காலங்க டைம் கொடுத்து தான் பார்த்தோம். கடைசியில் அது வெளியே சரி வர இல்லைங்க. அது மாதிரி இதுவும் ஒவ்வொன்றும் புது தும்பு கட்ட கூட்டுற சோழமாக இருக்குங்க. நாளை செல்ல செல்லத்தான் அதோட தன்மை வளரும்.
போக போக தான் அப்ப தெரியும் என்ன மாதிரி.
ஓ, எப்படி மற்ற அவருக்கு என்னதான் செய்யறேன்னா 1/3 கட்டாயம் தேவை, பார்லிமெண்ட் தேவை. பார்லிமெண்ட் இல்லாமல் ஒன்றும் செய்யலை. அதுக்காக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவர் வெளில ஒன்றும் பண்ணா தான் அதுக்கிட்ட மாற்றங்களை கொண்டுடலாம். மற்றபடி தனி நனி வர்றால மாற்றம் ஒன்றே இல்லை. தனிமரம் தோப்பாகுவது இல்லை.
அப்ப பொறுத்திருந்துதான் பார்க்கணும் என்ன நடக்க போகுது அப்படின்றது.
பொறுத்திருந்தான் பார்ப்போம். இப்போ அவர் இப்போ மானியம் கொடுக்குறான்னு சொன்னார், இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கு. அதுவும் ஒரு அரசியல் தான். மானியம் கொடுத்தால் ஓட்டும் கிடைக்கும், மானியம் கொடுக்காட்டிலும் அவருக்கு போட்டு போடுவாங்க. நிறைய பேர் வந்தால் இப்போ அடுத்த மாதம் 25,000 வயலுக்கு தருவாங்க. எல்லாத்துலையும் அரசியல் தான்.
சரி, ஓகே. நான் அப்ப பிறகு வாரமே உங்களுக்கு.
இன்றைக்கு இந்த காணொளியில நிறைய பேர் தங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆதங்கங்கள், அதோட தங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படி எல்லாமே இந்த காணொளியில பதிவு செய்து போட்டிருக்கிறோம். அதுக்கும் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய, குறிப்பா திருநெல்வேலியில இருக்கக்கூடிய எங்களை டவுன் பக்கம் தான் வந்திருக்கோம். திருநெல்வேலி சந்தை, எங்களை இருக்கக்கூடிய கடைகளுக்கு தான் வந்திருந்து அவங்களோட கதைச்சிருந்தாங்க. அவை நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிறோம். இந்தந்த மாற்றங்கள் நல்லா வந்தா நல்ல மட்டும் எதிர்பார்க்கிறோம். ஜனாதிபதியையும் ஏற்றுக்கொண்டிருக்கணும். சில பேர் சில கருத்துக்களையும் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கணும். நாங்க பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்றது. அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் எங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்றத பொதுமக்கள் சொல்லியிருக்கணும். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் நாட்டு நிலவரங்கள் தெரியணும் அப்படின்ற ஆட்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி. பாய்.